வணக்கம். வாழ்க்கையில் உயர புத்தரின் பதினைந்து பொன்மொழிகள். ஒன்று. உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பது கிடையாது. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். இரண்டு. உங்களிடம் பேசாதவர்களைப் பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். மூன்று. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. நான்கு. எளிமை, பொறுமை, இரக்கம் இந்த மூன்றும் தான் ஒரு மனிதனின் மிகப்பெரிய செல்வங்கள். இவை மூன்றையும் அடையப்பெற்ற ஒருவர் உலகில் வெல்ல முடியாதது எதுவும் கிடையாது. ஐந்து. உலகத்தில் இருக்கும் எல்லா விஷயங்களை விடவும் உங்களை அதிகம் தொல்லை செய்வது உங்கள் எண்ணங்கள் மட்டுமே. ஆறு. எதிர்க்கும் ஆற்றல் இருந்தாலும் பிறர் செய்யும் பிழைகளை பொறுத்து கொள்பவனே நல்ல மனிதன். ஏழு. எதையும் மாற்றும் சக்தி காலத்திற்கு மட்டுமல்ல, உனது சொல்லுக்கும் உண்டு. எட்டு. உன்னிடம் இருப்பதில் சிறிதளவாவது இல்லாதவர்களுக்கு கொடு. உனக்குள் இருக்கும் தெய்வத்தின் உருவம் அவர்களது முகத்தில் தெரியும். ஒன்பது. எவர் ஒருவரும் உங்கள் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீங்கள் இங்கு வாழ்வது உங்கள் வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்வதற்காக அல்ல. பத்து. விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பது சாதனை. பதினொன்று. மகானைப் போல நீ வாழ வேண்டும் என்றில்லை, உன் மனசாட்சியின்படி வாழ்ந்தாலே போதும். பனிரெண்டு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையாகவே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறீர்கள் என்றால் முதலில் உங்கள் மனதில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். பதிமூன்று. ஒருவன் என்னை இகழ்ந்து பேசினான், ஒருவன் என்னை அடித்தான் என்று அடுத்தவனை பற்றியே ஒருவன் நினைத்து கொண்டிருந்தால் அவனுடைய கோபம் ஒருபோதும் தணியாது. பதினான்கு. வாழ்க்கை என்றாலே துன்பங்களும் துயரங்களும் இருக்கத்தான் செய்யும். அதுதான் நியதி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பதினைந்து. வெற்றியாளர் ஒருபோதும் இழப்பதில்லை. ஒன்று வெல்கிறார்கள் அல்லது கற்றுக்கொள்கிறார்கள். புத்தரின் பொன்மொழிகள் பற்றிய இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.